அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை.
ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் ஒரு பழமையான கோவிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னு. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறையில் இருக்க மயூரநாதர் சிவன் கோயில். அதாவது பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோவில். இது வந்து சோழர்களால் கட்டப்பட்டது, இடைக்கால சோழர்களால். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கும் முன்னாடியே வந்து இந்த கோவில் வந்து தேவர்கள் காலத்துல இருக்கிறதா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஹ் சிவன் கோயில். அதாவது நம்ம சிவன் ஆலயங்கள்லேயே வந்து இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள் வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். ஸோ அதுல வந்து இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி ரெண்டாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா அகத்திய முனிவர், அப்புறம் விநாயகர், ஆஹ் பெருமாள், ஆஹ் பிரம்மர் இவங்க எல்லாம் வந்து இந்த கோவில்ல வந்து வணங்கினதா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற விநாயகருக்கு வந்து அகத்திய விநாயகர், அகத்திய சந்தன விநாயகர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு புராணங்கள் இருக்கு, தர வரலாறும் இருக்கு. ஸோ இந்த புராணம் எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா இந்த கோவில்ல இருக்க சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியா உருவானவர். அது மட்டும் இல்லாம அவருக்கு பக்கத்திலே வந்து அம்பாள் வந்து சிவபெருமானை வந்து மயில் வடிவில வந்து பிரார்த்தனை பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தாய் ரெண்டு பேருமே வந்து மயில் வடிவத்துல காட்சி தர மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். ஸோ அதனாலதான் அந்த கோயிலுக்கு வந்து மயூரநாதருங்கிற பெயர் காரணம் வந்து வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய கோவில். ஆஹ் அம்பாளுக்கு வந்து ஒரு தனி சன்னதி இருக்கும். ஆனா அந்த சன்னதியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோவில் வந்து ஒரு கோயிலுக்குள்ள இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளவு பெரிய கோவில் இது. ஸோ இந்த வீடியோல நீங்களே பாப்பீங்க. எனக்கும் பர்சனலாக அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கோயிலோட மற்ற புராணம், வரலாறு, மற்ற சிறப்பான இந்த கோயிலை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மயூரநாதர் சிவன் கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உண்மையிலேயே ஒரு பழமை வாய்ந்த கோயில், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து காவேரி தென்கரையில் அமைந்துள்ள முப்பத்தி ஒன்பதாவது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோவில்ல வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அருணகிரியார் வந்து தேவார பாடல் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட நேரம் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஐந்து முப்பது மணில இருந்து ம மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், மாலையில நாலு மணில இருந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க வந்து இந்த கோயிலோட தல பெருமை என்ன அப்படிங்கிறத வந்து இப்ப நம்ம பார்ப்போம். அதாவது புராணங்கள் எல்லாத்தையும் இப்ப நம்ம பார்ப்போம். சோ இந்த கோயில்ல வந்து ஆதி மயூரநாதருக்கு வந்து தனி சன்னதி இருக்கு பிரகாரத்துல. அங்க வந்து சுவாமி வந்து லிங்க வடிவத்திலையும் அம்பாள் வந்து மயில் வடிவத்திலையும் வந்து சுவாமிய ஆஹ் பிரார்த்தனை பண்ற மாதிரி இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சன்னதிக்கு பின்னாடி அப்படியே முருகர் சன்னதி இருக்கு. அந்த முருகரை பத்தி அருணகிரியா அருணகிரியார் வந்து பதிகம் பாடி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட இன்னொரு புராணம் என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல ஒரு சிவனுக்கு வந்து சேலை வந்து கட்டுவாங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் நாதசர்மா அப்படிங்கிறவங்களும் ஆஹ் அனவித்யாம்பிகை அவங்களோட மனைவி, நாதசர்மாவோட மனைவி. சோ இவங்க ரெண்டு பேரும் வந்து தம்பதியரா வந்து ஐப்பசி கடைசி கட்ட துலாசானத்திற்காக இங்க வந்திருக்காங்க. ஆனா அவங்க வருவதற்கு முன்னாடி முப்பது நாள் துலாசானம் முடிஞ்சிருச்சு. சோ அதனால வந்து ஆஹ் என்ன பண்றதுன்னு தெரியாம சிவனை வேண்டி இங்க வருத்தத்தோட இங்கேயே தங்கியிருக்காங்க. அப்ப சிவன் வந்து அவங்க கனவுல தோன்றி நீங்க அடுத்த நாள் காலையிலயும் இங்க குளத்துல நீராடினாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னனால அதே மாதிரி அடுத்த நாள் வந்து இவங்க இங்க நீராடி இருக்காங்க. சோ அதனால வந்து இங்க வந்து கார்த்திகை மாதத்துல முதல் நாள் அதிகாலையிலையும் வந்து இங்க நீராடுற பழக்கம் இருக்கு. இந்த குளத்துல சிவபெருமான் வந்து வழக்கமான நேரத்தை வந்து முடக்குனனால முடவன் முழுக்கு அப்படின்னு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெயர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்கே வந்து அந்த தம்பதிகள் வந்து சிவபெருமானோட ஐக்கியமானனால ஆஹ் நாதசர்மா ஐக்கியமான லிங்கம் வந்து இங்க இருக்கிற ஆஹ் மேற்கு பார்த்தபடி அவரோட சிவலிங்கம் இருக்கு, அவரோட பெயர்லயே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட மனைவி வந்து ஐக்கியமான லிங்கம் வந்து அம்பாள் சன்னதிக்கு வலதுபுறத்துல வந்து அனவித்யாம்பிகை அப்படிங்கிற அவங்க பெயர்லயே இருக்கு. இந்த லிங்கத்துக்கு தான் வந்து சிவப்பு நிற சேலை கட்டுறாங்க. அதாவது ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கறத வந்து இந்த வடிவம் உணர்த்துதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி வந்து சற்றே இடப்புறம் சாய்ந்த மாதிரி இருப்பாரு. ஆஹ் சோ இவ்வளவு சிறப்பும் பெருமையும் வாய்ந்ததுதான் இந்த கோவில். அப்புறம் வந்து இந்த கோயிலோட அம்பாள் வந்து இங்க வந்த மயிலை வந்து காத்தனால அபயாம்பிகை அபயாம்பிகை அப்படிங்கிற பெயரோட அழைக்கப்படுறாங்க. இது ஒரு புராணம். ஆனா இந்த கோயிலோட தல வரலாறு வந்து அந்த புராணம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பார்வதி வந்து மகளா பெற்ற தட்சன் வந்து ஒரு யாகம் நடத்தியிருக்காரு. சோ அதுக்கு வந்து சிவனை அழைக்கவில்லைங்கிறனால அம்பாளை வந்து யாகத்திற்கு செல்ல வேணாம் அப்படின்னு வந்து சிவன் கூறியிருக்கிறாரு. ஆனா மனம் பொறுக்காத பார்வதி தேவி தாய் வந்து அந்த யாகத்துக்கு வந்து போறாங்க. அப்ப வந்து சிவன் வந்து வீரபத்திர வடிவம் எடுத்து அந்த யாகத்தை வந்து அழித்தாரு. அப்ப அந்த யாகத்துல பயன்படுத்தப்பட்ட மயில் வந்து ஒண்ணு பா பார்வதி தேவி தாயிட்ட சரணடைஞ்சோடனே அவங்க வந்து அந்த மயிலை கா காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் வந்து அப்ப கோபமுற்று அவங்களோட பேச்ச மீறி அஹ் போனனால பார்வதி தேவி தாயை வந்து மயிலா வந்து ஆஹ் நீங்க வாழணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சோ அதனால அவங்க வந்து பூமிக்கு வந்து மயிலா வந்து சிவனை வேண்டி பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப வந்து சிவபெருமானும் வந்து இந்த தலத்திற்கு வந்து ஆஹ் பார்வதி தேவி தாயிட்ட காட்சி கொடுத்து ஒரு கரி கௌரி தாண்டவம் ஆஹ் தரிசனம் தந்து ஆஹ் அவரும் வந்து மயில் வடிவிலேயே இங்க பார்வதி தேவி தாய்க்கு வந்து காட்சி கொடுத்து அப்புறம் வந்து அவங்களோட சுயரூபத்தை வந்து ஆஹ் பெறவும் அருள் செய்யறாரு. சோ அதனால அவரும் இங்க மயில் வடிவத்திலே வந்தனால இங்க மயூரநாதர் மயூரநாதர் அப்படிங்கிற பெயரோடு அழைக்கப்படுறாரு. இதுதான் இந்த கோயிலுடைய தல புராணம். இந்த கோவில் வந்து இடைக்கால சோழர்களால ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே கட்டப்பட்டிருக்கு. அப்புறம் நாயக்கர்கள், விஜயநகர பேரரசர்களும் சில திருப்பணிகள் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல இருக்க சில பழங்காலத்து கல்வெட்டுகள் வந்து முதலாம் குலோத்துங்க காலன் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகளா நம்பப்படுது.
இப்ப நீங்க பாக்குறது வந்து திருமுறை நூல். அதை வந்து அவ்வளவு பாதுகாத்து அந்த பழமையான நூலை வந்து அவ்வளவு பாதுகாத்து இந்த கோவில்ல வந்து வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா இதை பார்க்கலாம். சோ அது வந்து இந்த கோவில்ல இருக்க ஒரு தனி சிறப்பான விஷயம். சோ அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல சிறப்புகளையும் பல சிற்ப வேலைப்பாடுகளையும் கொண்ட ஒரு பெரிய கோவில். இந்த கோவிலோட அம்பாள் வந்து அபயாம்பிகையாவும் சிவபெருமான் வந்து மயூரநாதராகவும் இருக்காரு. இப்ப நீங்க வந்து இந்த கோயிலோட குளத்தை வந்து பாப்பீங்க. இதான் அந்த கோவில் குளம். இந்த குளத்துலதான் ஐப்பசி மாசத்தப்ப குளிச்சாங்க அப்படின்னா பாவங்கள் நீங்கிறதா சொல்லப்படுது. நம்ம புராணத்துல பார்த்த அந்த தம்பதியர் குளித்த குளமும் இந்த குளம் தான் மக்களே. இந்த குளம் வந்து ஒரு புனித குளமா பார்க்கப்படுது மக்களே.
ஸோ மக்களே, இந்த கோயிலை பற்றி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலோட புராணம், வரலாறு மற்றும் பல சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம், இந்த கோயிலை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோவில். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா, இல்லை இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூன்டாக இருங்க. அடுத்து வர போகிற வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னான வீடியோவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்க போகுது நம்ம சேனலில். ஸோ ஸ்டே டியூன்டாக இருங்க. ஸோ இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். So until then bye from Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye மக்களே, see you.